அண்ணனுக்கு ரெண்டாவது குழந்தை பிறந்திருக்கு. கரெக்டாக குழந்தை பிறந்த உடனே எங்ககிட்ட சொல்லிட்டாங்க. நாங்களும் வேக வேகமாக ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோம். நைட்ல இருந்து நானும் என் ஒய்ஃபும் குழந்தை எப்போ பிறக்கும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். ஹாஸ்பிட்டல் வர்றதுக்கு முன்னாடி பிறந்த குழந்தைக்காக ட்ரெஸ் எடுக்க வந்திருந்தோம். ட்ரெஸ் எடுத்துட்டு வேக வேகமாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு குழந்தையை நான் என் கையால தூக்கினேன். நம்ம ரெயின்சிகா பாப்பா ஒரு படிக்கு மேலேயே போய் குழந்தைக்கு முத்தம் கொடுத்துட்டாங்க. அப்புறம் என் ஒய்ஃபு, என் தம்பி, தங்கச்சி எல்லாருமே குழந்தைய பார்க்க வந்துட்டாங்க. குழந்தைய நாங்க ரொம்ப நேரம் கையில வச்சிருந்தோம். இப்பதான் பிறந்திருக்காங்க. ஸோ அதிகமாக வீடியோ எடுக்கக்கூடாது, முகத்தையும் உடனே காட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் க்ளோஸ் அப்ல எதுவும் வீடியோ எடுக்கல. ஓகே, அண்ணனுக்கு ரெண்டாவது குழந்தை பிறந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகே கைஸ், நாம போட்டோ ஃப்ரேம் பிசினஸ் பண்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். மொபைல்ல எடுத்த போட்டோவை போட்டோ ஃப்ரேமா ரெடி பண்ணா கிளாரிட்டியா இருக்குமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட நிறைய பேர் கேட்டீங்க. மொபைல்ல எடுத்த போட்டோவை நீங்க எங்களுக்கு அனுப்புனீங்க அப்படின்னா கிளாரிட்டியே இல்லைனாலும் அதை நாங்க கிளாரிட்டி பண்ணி ஹெச்டி ஃபார்மேட்டா கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் பிரிண்ட் போட்டு ஃப்ரேமா ரெடி பண்ணுவோம். ஸோ உங்களுக்கும் உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.